ஆக்சுவலாக இந்த படத்தினுடைய டைரக்டராக இருக்க வேண்டிய ஒரு நிலைமை எனக்கு வந்துச்சு. அது நான் அது சூழ்நிலை காரணமாக நான் வேற ஒரு படத்துக்கு முடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் வந்து அப்புறம் கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னதுனால என்னுடைய வாய்ப்பை தட்டி பறித்த அந்த இயக்குனருக்கு எனது வாழ்த்துக்கள்.
அன்பு கொண்ட இது சினிமா ஃபங்க்ஷன்னால என்னுடைய கட்சிக்காரர்கள் தான் ரசிகர்களே, ரசிக பெருமக்களே, என் உயிரினும் மேலான ரசிக பெருமக்களே, அதே மாதிரி மேடையில் விட்டுரும் இயக்குனர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். vijayakanth பேசினா அது அரசியல் இருக்குமா? அரசியல் பேச மாட்டேங்குது. சினிமா ஃபங்க்ஷன் பேசவே மாட்டேன். கதாநாயகனை அறிமுகப்படுத்தணும் இல்லையா? சண்முக பாண்டியன் அவர்களும் மேடைக்கு வருவார். நீ வந்து அதெல்லாம் என் பிள்ளைங்க என்ன சொன்னாலும் கேட்பேன். ஏன்னா நான் அப்படி தான் வளர்ந்துருக்கேன். இவங்க என்ன பயந்துக்கிட்டே ஏதோ vijayakanth பக்கம் அதெல்லாம் நான் நினைக்கவே மாட்டேன். அந்த முறை என்னன்னு அவங்களுக்கு தெரியும். நான் சொல்லாட்டினாலும் முறைப்படி அவங்க வாட்டி செய்வாங்க. என்னை பொறுத்த மட்டும் மக்கள் தான் எனக்கு எல்லாமே. மக்கள் நல்லா இருக்குன்னு நினைப்பேன். அதற்கு என்னுடைய கட்சி தொண்டர்கள் இருக்கிற வரைக்கும் என்னை யாரும் அசைக்கவும் ஒன்றும் முடியாது. கட்சியை வளர்க்க வேண்டிய என்னுடைய பொறுப்பு. உன் முதலாட்ட நான் வந்து காசு கேட்கறேன், யார்ட்டையும் காசு கேட்கறேன். அப்போ என்னுடைய சேர்ந்து அவங்க அம்மா கேட்க சொல்லலாம், ஆளுங்கட்சிக்காரங்க ஏதாவது சொல்லுவாங்க, அது வேற. அதற்கும் இதுக்கும் இல்லை. கட்சியை வளர்க்குறக்குள்ளேயும் படுற பாடு எனக்கும் என் தொண்டர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவங்கள உரிமையாக திட்டுவேன், அடிப்பேன், எதுவுமா இருந்துச்சு. என்னடா vijayakanth கோபப்படுற அடிக்கிறா, நீ யாரை அடிக்கிறேன்னு தான் பார்க்கணும். உங்களை மாதிரி ஆளுங்களை யாராவது ரோட்டில் போட என் கட்சிக்காரங்களையும் இவங்களையும் தான் அடிக்கிறேன், இதில் என்ன தப்பு? என் வீட்டில் இருக்கவங்க மாதிரி தானே அவங்க, வேற என்ன அடிக்கிறாரு? என்ன அடி? கோபத்தை கோபம்னு தான் நான் சொல்லணும். கோபத்தை நீங்கள் தான் மாற்றி சொல்ல போறீங்களா? இல்லை இல்லை. அப்படி நீங்கள் அரசியல் நாகரிகம், அரசியல் என்னையே அரசியல் நாகரிகம் சொல்லி சொல்ல தமிழ்நாட்டை ஏமாற்றிக்கிட்டேன், இந்தியா வரை ஏமாற்றிக்கிட்டே இருக்கேன் பூரா பேர். இதெல்லாம் சொல்லி இந்த படம் உங்கள் கையில் இருக்க வெற்றியாக சொல்லி நான் ரொம்ப ஆசைப்படுறேன். 100 நாள் ஓடணும், 500 நாள், 5 வாரம் 4 வாரம் ஓடணும் போதும். என்னை நம்பி இருக்கிற, அதாவது என்னை நம்பி வாங்குகிற இயக்குநர்களுக்கும், என்னை நம்பி இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கும், என்னை நம்பி இருக்கிற விநியோகஸ்தர்களுக்கும் காசு கிடைச்சா போதும் தான் நான் நினைக்கிறது. அந்த அளவுக்கு ஓடி அந்த அளவுக்கு வெற்றி இருந்தால் போதும். பெருசாக நம்ம கற்பனைகள் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு என்னுடைய நினப்பு. அதற்கு தகுந்த மாதிரி முழுக்க முழுக்க இது ஒரு காமெடி சித்திரம் தான்.
முழுக்க முழுக்க இதில் காமெடி நடிகர்கள் நிறையா நடிக்க வேண்டும். 2 கதாநாயகிகளோட முதல் படத்தில் நடிக்கிற எனக்கு கூட சான்ஸ் கொடுங்க அவர் படத்தில். நான் வந்து அதே மாதிரி தான் முதல் படத்தில் கதை சொன்னது நவீன்கிட்ட கேட்டேன், நீ நான் கூட 2 கதாநாயகி முதல் படத்தில் நீ 2 கதாநாயகிகளை தேடணும். ஆக இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் எவ்வளவோ இருக்குது. இது வரைக்கும் என்ன மாதிரி தான் சண்டை பழகலை, டான்ஸு பழகலை, எதுவுமே பழகல. ஆனால் தைரியம் மட்டும்தான் மனசில். அந்த தைரியத்தோடு தான் அவங்களும் இருக்காங்க.